பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் வந்து ரெண்டு சூரா பார்த்துட்டோம் இல்லையா? சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக் பார்த்துட்டோம். இப்ப இஹ்லாஸ் பார்க்க போறோம். முதல்ல இஹ்லாஸ் உடைய சுருக்கமா தர்ஜுமா பார்த்துடலாம். குல் ஹுவல்லாஹு அஹத். குல் என்பது ஃபேல அம்ரு, மற்றது பூரா இஸ்மு. ஹுவா என்பது இஸ்மு, அல்லாஹு என்பது இஸ்மு, அஹத் என்பது இஸ்மு. ஓகேயா? சரி. அல்லாஹு அது அல்லாஹ்வை குறிக்கும், எனவே இஸ்மு. அஹதுல்ல தன்வீன் இருக்குது, இஸ்மு. ஹுவானா அவன் தானே அர்த்தம். அவன் என்பது ஒரு ஃபேல் கிடையாது, ஒரு ஹர்ஃபும் கிடையாது, முழுமையான தர்ஜுமா இருக்காதுல. சரி. குல் நபியே கூறுவீராக, ஹுவல்லாஹு அந்த அல்லாஹ் இருக்கிறானே, அஹதுன் என்னவா இருக்கா? ஒருவனாக இருக்கின்றான். மிகப்பெரிய சவால் இதுதான் நமக்கும் நம்மை எதிர்க்கின்றவர்களுக்கும் உள்ள பிரச்சனை. ஏன்னு கேட்டா அவங்க பல கடவுள் இருக்கிறதா சொல்றாங்க, நினைக்கிறாங்க, அல்லது ஏமாத்துறாங்க. ஒண்ணு நினைக்கிறாங்க, இல்ல சொல்றாங்க, அதுக்கு ஆதாரம் கட்டுக்கதை தான் வச்சிருக்காங்க, ஆதாரம் கிடையாது. ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு அம்மாத்தா தான் இருக்க முடியும், அப்படிதானே? அப்படிதானே? வேணா அந்த பிள்ளைக்கு சின்ன அம்மா, பெரியத்தா, சின்னத்தா அப்படி வரலாம். ஆனா பெத்தவங்க ஒருத்தர் தானே, ஒரு அம்மா ஒரு அத்தா தான் பெற்றிருப்பாங்க. இது விளங்கக்கூடிய நம்முடைய அறிவு இவ்வளவு பெரிய உலகத்தை மட்டும் பல கடவுள் எப்படி உருவாக்க முடியும்? பல கடவுள் உருவாக்குனா என்ன ஆகும்? ஒருத்தர் சொல்லுவான் இன்னைக்கு மழை பெய்யணும், அவன் சொல்லுவான் என்னைக்கு குளிர் காயணும் தெரியுமா? இன்னொருத்தர் சொல்லுவான் no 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 I know, எனக்கு தெரியும் இன்னைக்கு என்ன வேணும், வெயில் அடிக்குது. இன்னொருத்தர் சொல்லுவான் அப்படி உட்காந்துட்டு, ஹே சும்மா இருக்கடா மூணு பேரும், இன்னைக்கு எனக்கு நல்ல நாளும் நல்ல நேரம், அதனால எல்லாருக்கும் மேகத்தை கொடுக்கணும் அப்படின்பா. இப்படி ஒவ்வொரு கிறுக்கனும் புரியுதா நான் சொல்றது? சொல்றது புரியுதா இல்லையா? ஒரு வீட்டுக்கு நாலு தலைவர் வந்தா இப்படிதான் நடக்கும். அதனால அல்லாஹ் என்கின்றவன் ஒருவனாக இருப்பதின் காரணமாகத்தான் எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்குது. கரெக்டா போதா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, அடுத்தது அல்லாஹ்வுடைய தன்மை என்னன்னா அல்லாஹு சமத். ரெண்டுமே இஸ்மு. அல்லாஹ் என்கின்றவன் அஸ்ஸமத். சமதுனா என்ன? தேவை அற்றவன். உனக்கும் எனக்கும் வாழ்றதுக்கு கானா ஹோனா பானி ஹோனா, காற்று வேணும், தண்ணீர் வேணும், உணவு வேணும், எவ்வளவோ இருக்குது இல்லையா? ஆனா அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் இருந்தாலும் அல்லாஹ் இருப்பான், இதெல்லாம் இல்லாட்டியும் அல்லாஹ் இருப்பான், இருந்தான், இருக்கின்றான். அல்லாஹ் சமத், அல்லாஹ் தேவையற்றவன். மூன்றாவது விஷயம், நான்காவது விஷயம், ஐந்தாவது விஷயம், முதல்ல ஒன்னா அல்லாஹ் தேவையற்றவன் சொன்னா அப்புறம் லம் யலித், இது இஸ்மு, சாரி இது ஃபேல், ஃபேலே முசாரி. லம் யலிது அவன் என்ன செய்யல, யாரையோ பெறல, அவன் பெற்றெடுக்கவில்லை. யாருக்கும் அத்தா கிடையாது அல்லாஹ், யாருக்கும் அப்பா கிடையாது அல்லாஹ், யாரையும் அல்லாஹ் பெறல. அல்லாஹ்வுக்கு மனைவிலாம் கிடையாது, அல்லாஹ்வுக்கு தேவையெல்லாம் கிடையாது, பிள்ளைகள் தேவை கிடையாது. ஓகேயா? வலம் யூலது, இதுவும் ஃபேல முதாரி தான், மஜ்ஹூல் சீகானா. இன்னும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை. அல்லாஹ் யார் மூலமா பெற்றெடுக்கப்படல, அல்லாஹ்வுக்கு பிள்ளை இல்ல, அல்லாஹ் யாருடைய பிள்ளையும் இல்ல. புரிஞ்சா புரியலையா? அல்லாஹ்வுக்கு பிள்ளையும் இல்ல, அல்லாஹ்வுக்கு வாப்பாவும் இல்ல. புரிஞ்சா? இது நாலாவது தன்மை. ஐந்தாவது தன்மை வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. அஹதுனா ஒருவனும் இல்ல, குஃபுவன்னா அவனுக்கு நிகராக சமமாக. வலம் யகுன், லம்னா இல்லைன்னு அர்த்தம். லம்னா என்ன? இல்ல. ஃபேல முசாரில லம் வந்தா நஃபி மன்ஃபி நெகட்டிவ் அர்த்தம் வரும். வலம் யகுல்லஹு, வலம் யகுல்லஹுல வலம் யகுன் ஃபேல நாக்கிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபேலு லஹு, லஹு ரெண்டு கலிமா, ஒரு கலிமா இல்ல. லா ஒரு கலிமா ஹர்ஃப் ஜர், ஹூ ஒரு ஜமீர். ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா ஹுன்ன அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்துன்னா அனா நஹ்னு படிச்சிருக்கீங்களா? அந்த ஜமீர் ஹூ. லஹு, லஹுனா என்ன? அவனுக்காக. அவனுக்காக யாரு? ஆ? அப்ப லஹுனா என்ன அர்த்தம்? ஐ லில்லாஹின்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? லஹுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? லில்லாஹி, அல்லாஹ்விற்காக. குஃபுவன் நிகரானவன், அஹதுன் எவனும், லம் யகுன் என்ன இல்ல. புரிஞ்ச தர்ஜுமா? இதுதான் சுருக்கமான தர்ஜுமா. இப்போ தப்சீர் பார்க்கலாம், டக்குன்னு பார்க்கலாம் தப்சீர். இது எப்போ இறங்குச்சு தெரியுமா இந்த சூரா? மறுப்பாளர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள் எல்லா காலத்திலும் இருந்திருக்காங்க. ஏன்னா ஷைத்தான் அப்படிதான் பண்ணுவான். ஷைத்தான் என்ன பண்ணுவான்? மறுப்பாளர்களை உருவாக்குவான், இணை வைக்கக்கூடிய உருவாக்குவான், திருடக்கூடியவங்களை உருவாக்குவான், ஊழல்காரர்களை உருவாக்குவான், கெட்ட அரசியல்வாதிகளை உருவாக்குவான். எல்லா கெட்டதையும் உருவாக்குறவருக்கு பேரு தான் ஷைத்தான். அதனால என்ன பண்ணா, அல்லாஹ் வந்து பல பேர் இருக்கான், அல்லாஹ் வந்து ஒருவன் இல்லைன்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டான். அந்த மாதிரி முஷ்ரிகீன்கள், முனாஃபிகீன்கள், காஃபிர்கள், மறுப்பாளர்கள் அல்லாஹ் அல்லான்றீங்களா, அல்லாஹ்வுடைய தன்மை என்னன்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தன்மை என்ன? தன்மைனா புரியுதா? அல்லாஹ்னா அல்லாஹ் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்கும்போதுதான் இந்த சூரா இறங்குச்சு. எல்லாமே அல்லாஹ்வுடைய தன்மை தானே. எத்தனை விஷயம் சொன்னா அல்லாஹ்? ஐந்து விஷயங்களை சொல்றான். புரிஞ்சா? ரிப்பீட் பண்ணுமா? அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் யாரையும் பெறல, அல்லாஹ் யாருக்கும் பிறக்கல, அல்லாஹ்வுக்கு நிகரானவன் யாரும் இல்ல. எப்படிப்பட்ட ஒரு சூரா பாத்தியா? இப்படிப்பட்ட அல்லாஹ் மறந்து வாழ்றோமே, நியாயமா? சில பேர் நாடகத்துக்காக வாழ்றாங்களே, நியாயமா? நாடகம்லாம் என்ன? நவுசுபில்லா லயாதுபில்லா. இந்த பேருந்து நிலையம் தெரியுமா? உதாரணத்துக்கு கோயம்பேடு, அங்க டாய்லெட் இருக்குல்ல, டாய்லெட் ரெஸ்ட் ரூம், அது எவன் பேர் வச்சான் ரெஸ்ட் ரூம். நாங்க போய் ரெஸ்ட் எடுக்க முடியுமா? ஒரு நிமிஷம் நிக்க முடியுமா? நம்ம வீட்டுடைய டாய்லெட் எடுத்து போங்க, சுத்தமா வச்சிருப்போம். வச்சிருக்கோமா இல்லையா? அங்க குளிக்கிறோம், சுத்தமா வச்சுக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்க போய் நிக்க முடியாது, காசை கொடுத்துட்டு ஓடி வருவோம். அதுதான் படம், அதுதான் நாடகம். இது காரி துப்புன மாதிரி இருக்குது பாக்குறவங்களுக்கு. புரிஞ்சா? புரிஞ்சா? சரி, விளங்குச்சா? இப்போ அந்த நேரத்துல இந்த சூரா இறங்குச்சுன்னு சொல்லி துர்ருல் மன்சூர்ல இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கு. துர்ருல் மன்சூர் ஒரு தப்சீருடைய கிதாபு, ஒரு கிதாப். அதுல வந்து பி அசானிதின் முத்தஅத்ததின், அதிகமான நபர்கள் உலமா பெருந்தகைகள் அதற்கு ஆதாரமாக ரிவாயத்து செய்கிறார்கள். அதே மாதிரி திர்மிதியில ஹாக்கிம்ல கூட இருக்குது. சிலர் சொல்றாங்க, இப்போ மறுப்பாளர்கள் மக்கால இருந்தாங்களா மதினால இருந்தாங்களா? ரசூல்லா காலத்துல மக்கால. ரசூல்லா காலத்துல மறுப்பாளர்கள் எங்க இருந்தாங்க? முஷ்ரிகீன்கள் மறுப்பாளர்கள் மக்கால இருந்தாங்க. அப்ப இந்த சூரா என்ன அப்பதானே இறங்குச்சுன்னு சொல்றான்ல. அப்போ மக்கி இது, இந்த சூரா என்ன மக்கின்றான். ஆனா சிலர் சொல்றாங்க மதீனாவுடைய யூதர்கள் கேட்டதா கேட்டாங்க இந்த கேள்வி. யூதர்கள் எங்க இருந்தாங்க? மதீனால. அப்ப இந்த சூரா எங்க இருந்துச்சு? மதீனான்னு சொல்றாங்க. புரிஞ்சா? சில பேர் சொல்றாங்க இது மக்கியாவும் இருக்குது மதனியாவும் இருக்குதுன்னு கருத்து வேறுபாடுகள் இருக்குது. புரிஞ்சா? விளங்குச்சா? ஹஜரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத், ஹஜரத் இக்ரிமா, ஹஜரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அஜ்மஈன் இவங்கெல்லாம் சொல்றாங்க மக்கால தான் இறங்குச்சு இந்த சூரா. ஜஹாக் கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்க சொல்றாங்க இல்ல இல்ல மதன மதனி இது மதீனால இறங்குச்சு. ஓகேயா? அப்துல்லா இப்னு அப்பாஸ்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. இவங்க யாருன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுக்கு சிறிய தந்தையுடைய மகன், நபியுடைய வயசுக்கு ரொம்ப சின்ன பையன். நபிக்கு என்ன வேணும்னா சித்தப்பா பையன். நபிக்கு என்ன வேணும்? உங்களுக்கு மெஹ்ஃபூன் மாதிரி, மெஹ்ஃபூ மாதிரி சித்தப்பா பையன். புரிஞ்சா? ரசூலுல்லாவுக்கு, ரசூலுல்லாவுடைய அத்தாவுக்கு தம்பி பையன் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய பையன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் மிகப்பெரிய ஆலிம். தஃப்சீர்ல நம்பர் ஒன்னு சஹாபி அவங்க. குர்ஆனுடைய விளக்கம் சொல்றதுல, தஃப்சீர்னா குர்ஆனுடைய விளக்கம் தானே, அதுல முதல் ஆலிம், அவ்வளவு பெரிய ஆலிம். அவங்க சொல்றாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ், மக்காவும் இருக்குது மதீனாவும் இருக்குது, ரெண்டு கவுலும் இருக்குது. ஒரு இடத்துல சொல்றாங்க மக்கி சூரா இது, இன்னொரு இடத்துல சொல்றாங்க மதனி சூரா. ஓகேயா? இப்போ இவங்களுடைய கபர் எங்க இருக்குது? தாயிஃப்ல இருக்குது. எங்க இருக்குது? தாயிஃப் வந்து மக்கா பக்கத்துல ஒரு பெரிய ஊர், செழிப்பான ஊர், நாங்க போயிருந்தோம். தாயிஃப்ல இருக்குது. ஓகேயா? ஒருத்தர் கூட என்ன சாப்பிட்டீங்கன்னு ஒரு வீடியோ காமிச்சாரு, அது தாயிஃபுடைய ஹோட்டல்ல சாப்பிடுறது நம்ம. அங்க இவங்களுடைய பேர்ல பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டு என்ன? பெரிய பில்லர், ஒரு பதினஞ்சு இருபது அடியில பில்லர்ல அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்க பேர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்குது. எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அங்கதான் அசர் தொழுக தொழுகோம். எப்படி அல்லாஹ் வச்சிருக்காங்க, நல்லவங்க வந்து இருந்தாலும் இருப்பார்கள், இறந்தாலும் இருப்பாங்க. புரிஞ்சா? சரி. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, இந்த சூராவுடைய மகிமை என்னன்னு பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஒரு சஹாபி சொன்னாரா வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த சூரா மேல எனக்கு ரொம்ப முஹப்பத்து. ஏன்? அல்லாஹ் பத்தி அஞ்சு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், சொல்றானா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இந்த முஹப்பத்து உனக்கு எங்க போய் விடும்? சொர்க்கத்துல போய் உன்னை தங்க வைக்கும். இது முஸ்னத் அஹ்மத் என்ற ஹதீஸ் கிதாப்ல இடம்பெற்ற ஒரு சம்பவம். சரி, இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத் செய்றாங்க. என்னன்னா, இந்த ஒரு சூரா ஓதுனா திஹாயி குர்ஆன், சுலுசுல் குர்ஆன். திஹாயினா எவ்வளவு? மூன்று. சுலுசுனா மூன்று. குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பாகம் ஓதுனதுக்கு சமம். அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆன்ல மூணுல ஒரு பாகம் எவ்வளவு? பத்து ஜுஸ் தானே. இந்த ஒரு சூரா யார் ஓதுறாங்களோ பத்து ஜுஸ் ஓதுன நன்மை கிடைக்கும். புரியுதா? இந்த சூறாவை யார் ஓதுனாங்களோ அவங்களுக்கு பத்து ஜுஸ் ஓத நன்மை கிடைக்கும் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல இருக்குது, அபூ தாவூத் திர்மிதி நசையில இருக்குது. இதெல்லாம் ஹதீஸ் கிதாபுடைய பேருங்க. நம்ம கிட்ட திர்மிதி இருக்குது, முஸ்லீம் இருக்குது, புகாரி இருக்குது, வாங்கி வச்சிருக்க. புரியுதா? இந்த சூரா யார் ஓதுறாங்களோ அவங்களுடைய தேவைக்கு இது போதும். அப்ப என்ன பண்ணணும்? இந்த சூறாவை நம்ம அடிக்கடி ஓதணும். இன்னொரு ஹதீஸ்ல இருக்குது, எல்லா பலா முசீபத்து இருக்கு பாத்தியா, எல்லா பலா முசீபத்துக்கு இந்த சூறா ஓதுனா அந்த பலா என்ன ஆயிரும், அந்த முசீபத்து என்ன ஆயிரும், அந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னர்கள், இடையூறுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் போயிடும். பல் வலி எல்லா வலியும் போயிடும். உண்மையான வலி ஆயிருவோம். வலினா அல்லாஹ்வுடைய நேசர் ஆயிருவோம். புரியுதா?
அதே மாதிரி ரசூல்லா சொன்னாங்க, ஒரு சஹாபியை பார்த்து உக்பத் இப்னு ஆமிர் சொல்றாங்க, இரவு பகலா இது ஓதிக்கிட்டே இருங்க, காலைல ஓதுங்க, நைட்ல ஓதுங்க, இது ஓதாம தூங்காதீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு சூறாவும் சொன்னாங்க. உக்பத் இப்னு ஆமிர் சொல்றாங்க, நான் எப்போது ரசூல்லாவுடைய நாவால் இதை கேட்டேனோ அன்னைக்குல இருந்து இது வரைக்கும் நான் விடவே இல்லை. மூணு சூறா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? அப்ப என்ன பண்ணணும்? காலைல எந்திரிச்ச உடனே மூணு சூறா ஓதிடணும், சாயங்காலம் மூணு சூறா ஓதிடணும், நைட்ல மூணு சூறா ஓதிட்டு தான் தூங்கணும். புரியுதா? எந்த கரையா கூட வராது. நம்ம ஓதுறது இல்லை. என்னென்ன வந்துட்டு இருக்கு பத்தியா? பல்லி, பாச்சா, கரையா, எலி, கபூத்தர் ஜா, ஆஹ் இன்னும் என்னென்ன வரப்போகுதோ தெரியல. புரியுதா? இப்ப எவ்வளவு விஷயம். இது வந்து ஒரே ஒரு தப்சீர் தான். எந்த தப்சீர்ல பார்த்தது இதெல்லாம்? மாரிஃபுல் குர்ஆன் என்ற தப்சீர்ல பார்த்தது. இந்த மாதிரி என்கிட்ட எத்தனை இருக்குது? ஒரு ஏழு எட்டு தப்சீர் இருக்குது. மாரிஃபுல் குர்ஆன் கிதாபுடைய வடிவத்திலே வச்சிருக்கேன். மற்ற தப்சீர்லாம் அதே மாதிரி ஜலாலின் கிதாப்ல இருக்குது, கிதாபுடைய தோற்றத்துல இருக்குது. மத்ததெல்லாம் எல்லாம் இருக்குது, ஆப்ல வச்சிருக்கேன். சலா, இந்த மாதிரி ஒவ்வொரு நேரத்தையும் வீணாக்காம ஓதணும். புரியுதா புரியலையா? சரி, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆனை விளங்கி அமல் செய்து ஓதக்கூடிய வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.